அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அமைய இருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது வக்ரகதியில் வலம் வரக்கூடிய வித்யாகரகரான புதன் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சற்று சகாயமற்றவராக கருதப்பட்டாலும் கூட ராசியின் அதிபதிக்கு நட்பு கிரகமாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய வேளையில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை தகர்வதோடு இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக சிறப்பான பல சந்தர்ப்பங்களை விரயத்தில் வலம் வந்தாலும் கூட வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மாற்றம் நிச்சயமாக உண்டு. நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கக்கூடிய சூழலாக அமைந்தாலும் கூட அவை உறுதியாகவே வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகளை விளக்குவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் பலம் பெறக்கூடிய இடம் விரயஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. அங்கு குரு பகவானும் இணைந்திருக்கிறார். எனவே பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடன் இணைவதால் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல வகையில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. வீண் விரயங்கள் அனைத்தும் விலகி இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது காலத்தின் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பல முடிவுகளை மேற்கொள்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. திடீர் திடீரென சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகின்றன. பல்வேறு வகையான இடைஞ்சல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதற்கான சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை வித்யாகரகரான புதன் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் வெற்றியடைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது.
எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே விளக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் இல்லத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குருவுடன் இணைந்து விரயத்தை வெளிப்படுத்துவதால் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய தனலாபமும் பல்வேறு வகையான சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. நிதி பற்றாக்குறை விலகக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எந்த விதமான சிரமமாக இருந்தாலும் உறுதியாகவே விலகி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான புதிய காரியங்களை முயற்சி செய்யும் போது அவற்றில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஆனால் காரிய வெற்றி உறுதியாக உண்டு. வாகனம் ஓட்டும் போதும் பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் சற்று கவனத்துடன் இருப்பதால் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் விலகும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் வித்யாகரகரான புதன். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல்வேறு வகையான முயற்சிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரிய வெற்றி இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அன்றாட பணிகள் சார்ந்து இருக்கக்கூடிய சிரமங்கள் உறுதியாகவே விலகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. முயற்சிகள் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பை கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். தெளிவான மனநிலையுடன் செயல்படுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நுணுக்கங்களை சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நிதி நிறுத்தி வைக்கப்பட்ட சூழலில் இந்த தருணத்தில் அந்த நிதி உடனடியாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. சக பணியாளர்கள், ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக எளிதில் உங்களை தேடி வருங்க. இந்த மாதம் முழுவதும் பல்வேறு வகையான பிரச்சனைகள், நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வகையிலும் முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கக்கூடிய வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கைகூடும். அரசியல் சார்ந்த பணிகளில் புதன் வக்ர நிவர்த்தி பெற்றிருப்பதால் நுணுக்கமாக சரியான முறையில் முடிவெடுத்து செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அனுகூலமற்ற சூழலை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி கடகராசிக்காரர்களுக்கு வருகிறது. சற்று எச்சரிக்கையுடன் இருந்தால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பாராமல் சந்திக்க இருக்கும் பல தடைகளும் விலகி கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்தவையாக நிச்சயமாக அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை உயரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. முன்கூட்டியே திட்டமிட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விவசாயம் சார்ந்த பணிகளையும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றையும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே இந்த வேளையில் அபரிவிதமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் லாபத்திலும் குரு விரயத்தில் இருக்கும்போது அவருடன் இணைந்து வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் பெண்மணிகள் நுணுக்கமாக சிந்தித்து செயலாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் உறுதியாகவே நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.